Sivamangalam. குமரா, அமிழ்தும் உன்னை கொல்லும், நஞ்சும் உன்னை வாழ்விக்கும், மறந்து விடாதே. அமிழ்தம் தானே, அது உயிர் காக்கும் மருந்து தானே, அது எப்படி நம் உயிரை கொல்லும்? நஞ்சு தானே, ஆமா, அது உயிரை கொல்லும் தானே, அது எவ்வாறு வாழ வைக்கும்? சிந்தித்துப்பார். அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தும் நஞ்சென சொல்லப்படுகிறது குமரா. அப்ப அமிழ்த தத்துவம் அப்படின்றது ஒரு அளவின் பெயரால் நீ நிலை நிற்றல், அவ்வளவுதான். வேலைக்கேத்த கூலி, உழைப்புக்கேற்ற ஊதியம், அளவோடு காணல். ஏன்னா இங்கு வைக்கப்பட்டிருப்பது அளவுதான். அளவளவே வளமும் வளம் அளவே பொது நலமும் தீர்மானிக்கப்படுகிறது. அவரவர் அவரவர் அளவினை தீர்மானித்திருந்தார். அங்கு அதன் பெயரால் ஒரு உச்ச வரும் வரம்பினை நிலைநிறுத்தி இருந்தார். இங்கு ஏழ்மை என்பது இல்லை பாருங்கள். அப்ப அளவில்லாது செல்லும் பொழுது அமிழ்தமாயினும் சரி குமரா, நீ சேர்க்கும் எதுவாயினும் உன்னை வீழ்த்துகிறதாம், மறந்து விடாதே. எல்லாமே அளவுதான், அளவின் பெயரால் நிலை நிற்றல். ஏன்னா இது ஒரு பொதுவான உலகு, இது யாருக்கும் தான், எவருக்கும் தான், இது எல்லாத்திற்குமே சம நீதி தான் வைக்கப்பட்டது. மனித மனம் அதை பேதப்படுத்திருச்சு. இது சிறந்தது, அது அப்படி இப்படின்னு இங்க நிறைய வாதங்களை விவாதங்களை பேதங்களை பிரதானப்படுத்தி வைத்து விட்டது. ஆனால் இயற்கை அவ்விதம் அவர்களை செய்யவில்லை. இங்கு பூரண சுவாதீனம் எல்லாத்தையும் அவங்க கையில கொடுத்து வாழ்ந்து விட்டு வாருங்கள் அப்படின்னு வைத்தது. அதுல நமக்கு மனம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆறும் ஆறாம் அறிவு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பெயரால நமக்குள்ள ஒரு நீர்ந்து நிறைவை, எங்கும் சமநிலை எதிலும் நடுநிலை அப்படின்னு ஒரு இயன்ற வாழ்வு வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த வாழ்வின் பெயர் அமிழ்த வாழ்வென காணுங்கள். அவ்வளவுதான். இதுதான் அமிழ்த வாழ்வு. ஆனந்தித்து அதன் பெயராலே ஒரு வாழ்வு வாழ்தல். அப்ப நமக்கு இங்க அளவு சொல்லித்தரப்படவில்லை, அளவற்றது. உம் எல்லாத்திற்கும் ஆசைப்படுங்கன்னு பகிரங்கமா சொல்லப்படுகிறது. அதனுடைய தாத்பரியமே நமக்கு புரிகிறது இல்லை.
ஈசனோடாயினும் ஆசை அருமின். அங்க பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொல்றேன். நீ எப்படியா இருந்தாலும் நீ நிராசை பழகிதான் ஆகணும். நீ உன் அட்டுக்குள்ள நிலை நின்றுதான் ஆகணும். ஆமா, நீ என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஏதோ இந்த உடல் தொடரும், இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கும் போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான். இது வேற. விழுந்த பின் மீண்டு வராது. அங்க பேர் இயக்கத்துல இருக்கிற வரைக்கும் உனக்கு புரியாது. அதெல்லாம் அந்த எந்திரம் பழுதடையும் பொழுது, அந்த எந்திரத்திற்கு முதுமை தட்டும் பொழுது, இப்ப நீங்க செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் ஒரு நூறு ஆக்கப்படும். ஒரு கன நேரத்து விதைப்பு ஒரு யுகத்தின் அளவு நீட்டித்து காண்பிக்கப்படும். மறந்து விடாதீர்கள். அதனால எந்த காரணத்திற்கும் சரி, இந்த யுக வாழ்வாயினும் அக வாழ்வாயினும் அளவை மறந்துட்டா நிச்சயம் துன்பம்தான். சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே. அளவோட எல்லாமே அளவோட வச்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் சரி, உன் உடலோட நான் சொல்றேன், நீ உலகத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க, நான் உன் உடலோட சொல்றேன். அது என்ன கேட்கும்? அது அது பசி, தாக, சுக, துக்க இருக்க, அங்கு சுவைக்கு இன்னும் பல காட்சிகளுக்கு நிறைய நிகழ்வுகளுக்கு அது அடிமையாகி அதன் பெயரால வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவ்வளவுதான். இச்சையை தூக்கிறது மட்டும்தான் அது வேலை. முடிஞ்சிருச்சு. ஆமா, அப்ப இந்த மனம் அதோட பந்தப்பட்டிருக்கு. இதுதான் வாழ்வுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. இது இப்ப இந்த இந்த களத்தை கடக்கிறதுக்கு உதவுறதுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற சேத சாதனம். அதுக்கு அந்த மரியாதை கொடுத்தா போதும். முதல்ல இந்த உண்மையை உளமாற புரிஞ்சுக்கிங்க. இது பழுது அடைகின்ற வாகனம் தான். தொண்ணூறு வயதுல உன்னுடைய பால்யத்தை நீ மறக்க முடியாது. நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும். அந்த பால்ய பதிவுகள் உனக்குள்ளார இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்றேன். அப்ப என்னன்னா, நீ மழலை தான். இந்த களம் தான் இங்க எத்தனையோ கோணங்கள்ல எத்தனையோ விதத்துல உங்களை திசை திருப்பி சுயத்தை இழக்க வைத்து கனவுகளில் உங்களை லயிக்க வைத்து உங்களுடைய இயல்பானந்தத்தை கெடுத்தது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அளவை தவிர இங்கு அமிழ்தம் வேறில்லை. அளவே அமிழ்தம் தான் சொல்றேன். ஏன்னா இது ஒரு தத்துவம். அமிழ்தம்னா அமிழ்தம், அமிழ்தம். என் அளவு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இதோட முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதான். அழுவும் போது நான் தான் அழுதேன், சிரிக்கும் போது நான் தான் சிரித்தேன், ஓடும் போது நான் தான் வியர்த்தேன், தாகம் எடுக்கும் போது நான் தான் நீர் அருந்தினேன். இதனுடைய திருப்தியை நான் இங்கே அடைந்தேன். நான் அடைகின்ற எல்லா நல்லது கெட்டது எனக்குள்ள இருக்கும்போது அதை தருவது மட்டும் இந்த களத்தில் எப்படி இருக்க முடியும் என் செல்வங்களே? இந்த உண்மையை உணர்ந்து அமிழ்தம் அப்படின்னு அளவு வச்சிருது. உன் தேகம்தான் உன்னுடைய அத்து, அதோட முடிஞ்சிருச்சு. அதையும் அளவோட நீ தொடர்பு கொள்ளணுங்கிற அதை சாட்சி பொருளாவே காண, ரெண்டாவது பொருளாவே காண. என் உடைமை உடல் அன்றி என் உரிமை பொருள் இல்லை. அது உடைமை என இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, அதன் பேரால் நான் விளங்கி கொண்டிருக்கிறேன். மூலத்திற்கு பேர் கிடையாது, மூலத்துக்கு முகம் கிடையாது. ஆனா உருவத்திற்கு பேரு முகம் எல்லாம் வந்துடும்.
அதனாலதான் விருட்சம் தெரியும், வித்து தெரியாது, ஆ வேர் தெரியாது. அதனால அதுக்கு பேர் வேருன்னு வச்சான். வேர் இல்லை, வேறு. எது வேறு? இந்த விருட்சத்திலிருந்து விலகின வேர் ஒன்று. தரை தெரியும், வேர் தெரியாது. அப்ப இது இவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்குகின்ற ஆயிரத்தி எட்டு விழுதுகளை தாங்குகின்ற வேர் தெரிவதில்லை. இப்படி பல உண்மைகளை உளமாற அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வான். இங்கு எல்லாத்திற்கும் எல்லாத்தையும் தந்துதான் இறைவன் நம்மை படைத்தான். இந்த அளவுங்கிற சுபாவம் உங்களுக்குள்ளார ஒரு அமிழ்தத்தை சுவைக்க செய்யும், உங்களை உங்களுக்குள்ளார இருக்க வைக்கும். ஆமா, உன் கேடு அகலணும் அப்படின்னா உன் அளவுக்குள்ளார உன் வீட்டுக்குள்ளார நீ வாழ்ந்து பழகுறது. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தான். அது ரெண்டாவது வரலாறு. இந்த உலகம் சொல்லிக்கிட்டு இருக்க எது அந்த பரமோ அதுதான் நீ அப்படின்றது. முதல்ல நம்ம மனிதனா ஆயிக்குவோம், முதல்ல நம்ம இதுல இருந்து விடுபடுவோம். அதெல்லாம் என்னோட மூலம் எவ்வாறு வேணா இருக்கணும். நான் இன்னைக்கு நான்காவது தளத்துல எல்லாம் இருக்கேன், உடல் என்னும் தளத்துல எல்லாம் இருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தானே நான் அவைகளை கடந்து தானே உள்ளம் எனும் தளத்திற்கு செல்லணும், அது கடந்து தானே உயிரெனும் தளத்திற்கு செல்லணும், அது கடந்து தானே உயிர்ப்பினும் தளத்திற்கு சென்று நான் அது ஆக வேண்டும். நான் தான் இங்க உடல்லையே கிடக்குறேனே, இது பாட்டுக்கு அளவில்லாத பார்த்துக்கிட்டு இருக்கு. பிடித்ததெல்லாமே அப்படின்லாம் கிடையாது. இங்க அறுசுவை வைக்கப்பட்டிருக்கிறது. தனியா சுவையை விரும்பு, அறுசுவையும் ஏக காலத்தில் விரும்பு. எந்த தனிக்கும் தனிப்பட்ட சுவைக்கும் அடிமையாகி விடாது. அடிமை ஆயிட்டாலும் நீ அது அதி தீவிரமா இருந்தாலும் அதை மட்டுமே உண்டுட்டு உன்னால வாழ முடியாது. பிடித்தது இனிப்பு தான் சிறப்பு. இனி வாழ்நாள் பூரா உனக்கு இனிப்பு தான் அளிக்கப்படும். மாற்று இல்லைன்னா அது இரட்டை தண்டனை ஆயிரும். சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய சுபாவமே நீங்கள் அறியீர். அறிந்து கொள்ளுங்கள். அளவை வையுங்கள், எல்லாத்திற்கும் அளவை வையுங்கள், உடலுக்கும் அளவை வையுங்கள். அது அந்த நாய் கூட்டிட்டு போற இடத்துக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காதீங்க. அது உண்டதையே உண்டு கொண்டிருக்கும், கண்டதையே கண்டு கொண்டிருக்கும், கொண்டதையே கொண்டு கொண்டிருக்கும், விரும்புறதே விரும்பிக்கிட்டு இருக்கும், வெறுக்கிறத வெறுத்துக்கிட்டு இருக்கும். எங்க அது நிலை பெறுதுன்னே தெரியாது. இன்னைக்கு ஒரு நோக்கம் இருக்கும், இன்னைக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும், நாளைக்கு எதிர் வீட்டுக்காரன் குறிக்கோளை பார்த்தோன்னா தான் குறிக்கோளை மாத்திக்கும். இப்படியே போய்கிட்டு அன்றாட எழுந்தோன்னு ஒரு சூளுரை, ஒரு குறிக்கோள், ஒரு நோக்கம்னு உனக்கு சொல்லிட்டு உன்னுடைய சுபாவம் ஆக்கிறோம். ஆனா எந்த குறிக்கோள்லையும் உன்னை சேர்க்காது, எந்த நோக்கத்திலையும் உன்னை சேர்க்காது. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, அளவை தவிர அமிழ்து வேறு இல்லை. அமிழ்தம் என்பது நீ உனக்குள்ளர அமிழ்ந்து போறது. என்னிலே இரண்டிரண்டு யான் உணர்ந்து கொண்டேன். உனக்குள்ள இருந்தாதான் தெரியும். அங்கதான் அமிழ்தம் இருக்கு. அதெல்லாம் பல வடிவில் இருக்கு. அங்க திரவ வடிவில் விண்ணக தமரர்கள் வைத்திருக்கிறார்களாம். மொழி வடிவில் இங்கு தமிழ்தம் என வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தம் தான் அமிழ்தம்.
மொழி வடிவில் இங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அமிழ்தம்ங்கிறது இது ஒரு கிரியை. அமிழ்தம் அமிழ்ந்துட்டா போதும். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, அளவு நீ கற்றுட்ட அப்படின்னா உன் சித்தத்திற்குள்ள அமிழ்து ஊறும். இந்த ஜனனம் மரணங்கிறதுலாம் இது ஒரு சுழற்சி. நீ கண்ட இது வரைக்கும் கடந்து சென்ற பேரை நிலைநாட்டிட்டு வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டவருடைய நாமம் தரித்தவர்களுடைய தேகங்கள் இங்கு இல்லை. இந்த சுழற்சிக்கு நானும் விதிவிலக்கு இல்லை. இங்கு மண்ணில் எந்த உயிர் வந்தாலும் விதிவிலக்கு இல்லை. அவ்வளவுதானே. இதுல ஏதாவது மாற்று உண்மை இருக்கா? சத்தியம் தானே. சத்தியத்தை அப்படியே மனதார ஏத்துக்குங்க, எல்லாமே கடந்து போயிடும். இப்ப இங்க இந்த நேரத்துல இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க இவர்கள் பெரியவர்கள், இவர்களுக்கு இந்த களம் வழங்கப்பட்டிருக்கிறது, பிறக்கும் அடிப்படை உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு உண்டானது அனைத்தும் அவர்களுக்கும் உண்டு. இது எந்த இடத்துல தடைப்பட்டது, எந்த இடத்துல எது தடுக்குது, அந்த இடத்துல மனம் வேலை செய்யுது, ஆசை வேலை செய்யுது, வக்ர உக்ர விரோத துரோக பாவங்கள் பேதங்கள் வேலை செய்யுது. இதெல்லாம் எங்கிருந்து பிறந்ததுன்னா இதெல்லாம் அளவற்றது. அளவு வளையத்துக்குள் வாழ்றவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்காது, அது அவர்களுக்கு தேவைப்படாது. தேகத்தையே உரிமை பொருளா பார்க்கல, அது வைக்கப்பட்டிருக்கும் ஒரு உடைமை முடிஞ்சிருச்சு. ஆம் செல்வங்களே, அமிழ்தம் நீங்கள் அடையணும்னா ஒரு அளவை அடைய வேண்டும். எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கணும் மனசார. ஆமா, அப்ப அளவுக்கு மிஞ்சினா அமிழ்து நஞ்சு. நஞ்சும் வாழ்விக்கிறது பாருங்க. அந்த காலத்துல அரசர்கள் அப்படின்னு அவங்களாம் இருக்கும்போது பெரிய கட்டுக்காவலோட இருப்பாங்க. அதனால எந்த ரூபத்துல இருந்தாவது அவர்களோட உணவுக்கு நஞ்சு வந்துடும், அதெல்லாம் அந்த சூழ்ந்திருக்கிற எதிரிகள் அது மாதிரி செய்திருவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர்களே செயற்கையா சிறுக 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 அந்த நஞ்சினுடைய அளவை அப்படியே கூட்டும் பொழுது உன்னுடைய உடல்ங்கிறது அது ஒரு மேடை. நீ எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கும், நல்லதை கொடுத்தாலும் ஏத்துக்கும், கெட்டதை கொடுத்தாலும் ஏத்துக்கும். நம்ம உடலினுடைய மொழியை மறந்துட்டோம், உடலினுடைய நிலைப்பாட்டை மறந்துட்டோம். ஒரு நல்லதை நான் கொடுக்குறேன் அப்படின்னா உடனே இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிறு நம்மளுடைய பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சார உணவுகளை அவங்க உண்ணுவாங்க, உடனே சேராத மாதிரி தெரியும். அது சேராதது இல்லை. இந்த உடம்ப நம்ம உள்ளபடியே அமிழ்தத்துவத்திலிருந்து நஞ்சுத்துவத்திற்கு மாத்திட்டோம். அப்ப நஞ்சுத்துவத்துல நிலை பெற்ற நம்ம உடல் அமிழ்தத்துவம் வரும்பொழுது அதையும் வெறுக்கிறது, அதையும் தள்ளி வைக்கிறது. அப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அளவு அளவு உயர்த்தணும், சிறுக சிறுக. அப்ப அந்த நஞ்சினுடைய அளவு அப்படியே சிறுக சிறுக அவங்க உணவுல கொடுத்து கொடுத்து ஒரு நிலைப்பாட்டிற்கு வரும் பொழுது அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த நஞ்சு முறிந்து போகிறதாம், கொல்ல வந்த நஞ்சு முறிந்து போகிறதாம். ஆனா பேர் இது நஞ்சு, ஆனா நஞ்சிடம் இருந்து காத்த நஞ்சு இது.
அப்ப நஞ்சு நம்மளை வாழ்விக்குது, அங்க அமிழ்தும் நம்மளை கொல்லுது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லதின் வடிவில் நல்லதில்லை, கெட்டதின் வடிவில் கெட்டதில்லை, இன் சொல்லின் வடிவில் நல்லதில்லை, அந்த கடுமையான சொல்லின் பின்னாடி நஞ்சு இல்லைன்னு சொல்றேன். சில உண்மைகளை புரிஞ்சுக்கணும். அங்க இன் சொல் சொல்றான்னா அதுல அமிழ்தம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு கடும் சொல் சொல்றான் அப்படிங்கிறதுக்காக அங்க நஞ்சு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது கடுமையான சொல்ங்கிறது ஒரு விதைப்பா இருக்கும், ஒரு கசந்த மருந்தா இருக்கும். ஆனா அதனுடைய பலன் இனிக்கும். இந்த ஜால மொழிகள் அது கேட்கும் போது இனிமையா இருக்கும், ஆனா அதனுடைய விளைச்சல் இருக்காது. அப்ப இங்க என்ன அப்படின்னா, உங்களிடத்துல மென்மொழி பேசுபவர்கள், அப்படியே இன்மொழி பேசுபவர்கள், அப்படியே ஒரு ஜாலத்தோட அப்படி பேசிக்கிட்டு இருக்கவங்க, இதெல்லாம் இப்படிலாம் சேர்த்து உங்களை வழி நடத்துறவங்க அப்படிங்கிறவங்கள நேரா கொண்டு போய் உங்களை குப்பை தொட்டியில போட்டுட்டு வந்துருவாங்க. இது என்ன உலகம் அது? ஒரு கன பொழுதுக்குள்ள ஓராயிரம் கோடி இடரல்கள் ஏற்பட்டுரும். மனமேடை, நீ கோடி சம்பந்தப்பட்டவன், நான்கு கோடி வித்துக்களை வென்று இங்கு நீ ஜீவித்திருக்கிறாய். ஆமா, நீ உண்ணுகின்ற சுவாசங்கிறது கோடி கோடி அங்கு பிராண நுண் அணுக்களை கொண்டது. ஒரு கணத்துல உன் உடல் இருந்து ஆறு கோடி மாயைகள், ஆறு கோடி சித்தங்கள் என வெளிப்படுகிறது. நீ மிகப்பெரியவன், அதான் எளிதில் தோற்று விடுகிறாய். அப்ப நம்மளை முழுசா நான் எனக்குள்ளார இருந்துதான் நான் என்னை செலுத்தணும். எந்த இடத்துலயும் புத்தியை கடன் கொடுத்துடக்கூடாது. அணு அணுவான விஷயங்களை பவித்து அதனால நான் ஒரு ஞானம் பெறுகிறேன். அந்த ஞானத்திற்கு பெயர் அனுபவ ஞானம். அது எந்த ஏட்டிலும் இல்லாதது, எவர் சொல்லிலும் இல்லாதது. அது நான் பட்ட பட்ட அறிவு. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அப்ப நீங்க உங்களுக்குள்ளார நிலை நின்று இருங்கள். ஆமா, அதன் பெயரால வாழ்ந்து பழகுங்கள். இங்க நம்ம கடுமையான சொல்லு சொல்லிட்டாங்க, அம்மா ஒரு வார்த்தை திட்டிட்டாங்க, அப்பா ஒரு வார்த்தை திட்டிட்டான், சகோதரன் திட்டிட்டான், நண்பன் திட்டிட்டான், ஆசிரியர்கள் திட்டிட்டாங்க, அவங்கள நம்ம கடுமையா கையாண்டுட்டாங்க, இதெல்லாம் எடுத்து தள்ளி வைங்கள். அவர்கள் உங்களை நல்வாழ்வுபடுத்துவதற்காக வந்திருக்காங்க, அவ்வளவுதான். இங்க ஒண்ணு இருக்கு, பொறுத்து முகர் பொருத்தி விட்டார், பொருந்து முகர் பொருந்தி விட வேண்டியது. காலுக்கு ஏற்றபடிதான் செருப்பு வெட்டப்படும், செருப்புக்கு ஏற்றபடி கால் வெட்டப்படாது. அப்ப இங்க இது இப்படிதான் இருக்கு, இதுல நீ இப்படிதான் பொருந்துரும். நீ வந்து அங்க மேய்ச்சல்ல நீ பாட்டுக்கு அப்படியே ஒரு கன உலகத்துல அப்படி இப்படிதான் நீ இருந்திருப்ப. அது இங்க பொருத்தும் போது உன்னால குறுக்கிக்க முடியாது. ஏன்னா நீ இலகுவா இந்த உலகத்தை கையாண்டு அதன் பேரால பரவி விரவி கிடப்ப. அவைகளிலிருந்து மீட்டு அந்த வட்டத்திற்குள்ள உன்னை நிலைநிறுத்துறது உனக்கு கடினமா இருக்கும். அதனால அவைகளை விட்டு விடுகிறாய். அது ஒரு பயிற்சி.
அப்ப அந்த சொல் வந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்காக வந்துற ஒரு சூடான அஸ்திரம். அதை நான் தான் பண்படுத்திக்கணும். விமர்சனம் சொல்றவங்கள குறை சொல்றவங்கள முதல்ல வெறுக்காதீங்க. அவங்களாம் உண்மையிலேயே நல்லவங்க. நீங்க அப்படி நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. அதெல்லாம் அந்த வினை கணக்குக்குள்ள போனா அதுக்குள்ளார கோடி கோடி வழிகள் இருக்கு, கோடி கோடி முறைகள் இருக்கு. அதெல்லாம் இப்படி இவன் பாட்டுக்கு இவன் பாட்டுக்கு நம்மளோட ஒண்ணுமே இல்லை, ஒரு காணலால என்னை காயப்படுத்திட்டான், ஒரு சொல்லால காயப்படுத்திட்டான், என்னை சிறுமைப்படுத்திட்டான் அப்படின்னு நம்ம குருமண்டலத்திட்ட கேட்கும் பொழுது அங்க அவன் கொடுக்குற விளக்கம் வேறையா இருக்கு. குமரா, இந்த கணத்தில் இவன் ஏதோ ஒரு விதத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அகத்தாலோ புறத்தாலோ துன்பப்பட இருந்தான், அவ்வளவுதான். இது இது நிச்சயம். அதனாலதான் யாருக்கு நடக்குது, எப்போது நடக்குது, இதுல இருந்து தப்பின பேரே இல்லை. அப்ப இது பட்டுதான் ஆகணும் அப்படிங்கும்போது இதை நம்ம எங்க வேணாலும் படலாம், எப்படி வேணாலும் படலாம். ஆனா அது இங்கேயே நடக்கிறது. நான்கு செவத்துக்குள்ளார முடிஞ்சிருச்சு. இங்க ஒரு விடுவிப்பு நடந்துருச்சு. நம்ம அந்த ஊர் பார்க்க உலகம் பார்க்க நடக்கல. இதுல ஒரு உண்மை இருக்கா இல்லையா? அப்ப நம்ம சார்புடையவர்கள்ங்கிறவங்க, நம்ம பின்னாடி இருக்கிறவங்கிறது ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு செய்கை முரணால அல்லது சிந்தை காணல் சொல் முரணால எதன் முரணாலும் அவங்க உன்னையும் அறியாம உன்னுடைய சிறு சிறிதா உன்னுடைய வினைகளை அகற்றி கொண்டிருக்கின்றனர். அவ்வளவுதான். அவங்களுக்கு அப்படி ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கு. தனியா ஊழ் வினை எந்திரிச்சு வராது. நான் வந்திருக்கேன், உங்களுடைய பிராரப்த கர்மம் வந்திருக்கிறேன், ஊழ் வினை வந்திருக்கிறேன், இந்த காரணத்திற்காக இந்த துன்பத்தை உங்களுக்கு தர இருக்கிறோம், அதற்காக நியமித்திருக்கின்ற ஆள் தான் இவர். இவர் உங்களை பார்த்து பண்படுத்துவார், புண்படுத்துவார் அப்படின்ட்டு சொல்லிட்டு போகுமா? இருக்கிற நபர்கள் தான் இன்னைக்கு இனித்திருக்கும், நாளைக்கு கசக்கும், ஒரு நாள் அரவணைத்திருக்கும், ஒரு நாள் அதை அடித்திருக்கும், ஒரு நாள் இழுத்து வைத்திருக்கும், ஒரு நாள் விலக்கி வைத்திருக்கும். இதெல்லாமே நடக்கும். இதுக்குள்ள நம்ம ஆழ்ந்து போவேணாம், அவ்வளவுதான். தாண்டி வாங்க, எல்லாம் நம்முடையவைகள். ஆமா, நம்மை காப்பதற்காக இறைவன் படைத்திருக்கும் ஒரு குடும்ப கட்டமைப்பு இது. இவர்களெல்லாம் நான் வேண்டி பெற முடியாது. இனிமேல் நேற்று நான் இவர்களை கண்டவரும் இல்லை, நாளை இவர்களை நான் காண விருப்பவரும் இல்லை. ஏதோ இந்த மேடையில் கூடிவிட்டோம். எதிரில் ஒருவன் தெரிகிறான், உன்னுடைய சூழல்ல ஒரு மனித வர்க்கம் போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா இவர்கள் அத்தனை பேத்துக்கும் உனக்கு தொடர்பு உண்டு. எத்தனை கோடி பேர் அதுல இவர்கள் எல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் காட்சி மாயில் தோற்றமாயில் இந்த களத்து இயக்கமாயில் வைக்கப்பட்டிருக்கின்ற கதாபாத்திரங்கள். அப்படி நம்ம காணாமையே பலது கடந்து போயிருக்கோம், சிலது நம்ம கண்டு கடந்து போயிருக்கோம். நம்மளோடத்துல சம்பாசனையின் பேரால சிலது கடந்து போயிருக்கோம். ஆனா எல்லாமே கடந்து போயிருக்கோம். அதனால இவர்களுக்குள்ள நமக்கு ஒரு உறவு இருக்கு. என்ன இதெல்லாம் காலம் தீர்மானிச்சு வச்சிருக்கு, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் வந்து சிறப்பா நான் அதை செயல்படுறேன், நான் அதை உடைச்சிட்டு நான் செயல்படுறேன்னா அதுக்கு தனியா ஒரு சிறப்பு விதி வைக்கப்பட்டிருக்கும், தனி விதி வைக்கப்பட்டிருக்கும். விதி செய்யும் முன்னே விதி விலக்கு செய்யப்படுகிறது குமரா.
ஆமா, அதனால நஞ்சை வெறுக்காதீங்க, அமிழ்தத்தை விரும்பாதீங்க. இதுதான் சொல்ல வந்த பாடம். நஞ்சினை விரும்புங்கள், கசந்ததை விரும்புங்கள். பல பிழை பொறுத்திருங்கள், பல பேரினுடைய பிழையை பொறுத்திருங்கள், புழுக்கம் பழகுங்கள், பொறுமையை பழகுங்கள். இது பழகிட்டா அதுதான் அந்த சுபாவம் தான் அமிழ்தம். அது தனியா ஒரு பொருள் வந்து உங்களை வாழ்விக்குது அப்படின்றதெல்லாம் ஒன்று இல்லைன்னு சொல்றேன். எல்லாமே சுபாவம் தான் சொல்றேன். என்னை நான் அமுதாக்கி கொள்ளவும் முடியும், நஞ்சாக்கி கொள்ளவும் முடியும். நான் என் தேகத்தை அமிழ்தாக்கணும்னா நான் நஞ்சுண்டாக வேண்டும். இது தத்துவம். அதை தான் சிவ பரம்பொருள் செய்தான். ஆழ காலம் காலத்தை கொள்ளும் விஷம் பண்றது எல்லாம் குறுக்கு நெடுக்கமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, பிரதோட்ச வேலையில் நடக்கிற அப்பிரதட்சணம், உசுருக்கு ஓடும்போது வளம் ஓடுறது இளம் ஓடுறதுன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய விருப்பம் அமிழ்தம். இந்த மனிதர்களுடைய விருப்பமும் அமிழ்தம். அமிழ்தம்னா இன்பம்னு வச்சுக்கும். ஆமா, நம்ம ஒரு அடையறதுக்காக கருதிட்டு அது கிடைக்கும்பா சிறப்பு அப்படின்னு பிள்ளை போய் நிக்குது. அப்பாட்டுக்கு அங்க போராடினதுக்கு மட்டும் தான் களத்து நியதி இவனை வாட்டுது. ஆனா இவர்கள் செய்த முயற்சியின் பேரால அது விளையுது. முதல் விளைச்சல் நஞ்சு, முதல் விளைச்சல் தோல்வி, முதல் விளைச்சல் துன்பம். அவன் பெத்தவன் ஓடி வர்றான், ஏண்டா ஏண்டா ஏண்டா, விழிமூடி விழித்திருந்து முனை சுழி மார்க்கமாய் முனைப்புடன் நீ சிவத்தியானத்தில் லயிக்கும் போது நீயே அமிழ்தமயமாகி விடுவாய். அப்படி ஒரு நெடும் பயணத்துல இருந்து நீ பெற்றிருக்க வேண்டியவன் இப்படி வந்து நீ நின்றுட்டு இருக்க அப்படின்னு அந்த தந்தை தான் நஞ்சுண்கிறான். அதன் பேரால இவங்க இரண்டாவது உழைப்பு உழைக்கும் பொழுதுதான் அமிழ்தம் பெறுகிறது. இது வந்து தத்துவம், இது ஒரு நிலைப்பாடு. ஒரு பால்ல இருந்து நெய் கிடைக்கிறோம்ல, அது மாதிரிதான் பாலா நம்ம இருக்கோம். ஆமா, அதுல இந்த அழியும் பால், இந்த பால் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அழிஞ்சிரும், கெட்டு போயிடும். ஆனா இந்த பாலை கெட்டு போக விடாம திரிய விடுறது. அதே மாதிரிதான் நம்மளும் கெட்டு போகாம திரியறது சகத்துல. இங்க வைக்கிற மத்து இல்ல, மத்து கிடையாது, ஸ்ரீமத்து அப்படின்னா மத்திமம் அற்றது உற்றது அறுத்த நட்ட நடுநீர் நோக்கிலா நோக்குது. அது பல பட்டைகளை உடையதா இருக்கும். அங்க முன்னுக்கும் பின்னுக்கும் போக்கும் வரவும் என்கின்ற பெயரால் நம்ம ஒரு சுழற்சியில இருக்கும் பொழுது அதுல அந்த சூடு, அந்த சூடு அடையும் துளிகள் அது தனக்குள்ளர் ஒன்று திரண்டு வெண்ணெய் என மிதந்து அது பின்பு கொதியூட்டி நெய்யென ஆக்கப்படுகிறது. ஏழு மணி நேரத்தில் கெட்டு போகும் பால், அதிலிருந்து எடுக்கப்படும் பொருள் ஏழு யுகம் கடந்து நிற்கிறது. யுகம் கடந்து நெய் உண்டு என் செல்வங்களே, சத்தியம் சொல்கிறேன், யுகம் கடந்த நெய் உண்டு. அப்ப குறிப்பிட்ட காலத்துல அழிஞ்சு போற பால்ல ஒரு அழியாத பொருள் எடுக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய சித்தத்துக்குள்ளர இருக்கு. அத வந்து தேவகுணம் அப்படின்னா இந்த பக்கத்து வாழை பிடிச்சிருப்பாங்க தேவர்கள், இந்த பக்கத்து அசுரர்கள்னா முகம் பக்கத்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா நல்ல குணம் கெட்ட குணம். ஆமா, அதுக்கப்புறமேட்டுக்கு சுவாசம் என்னும் வாசுகி, வாசுகி அப்படிங்கிறது தான் வாசுகி. ஆமா, இப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அதன் பேரால வந்ததான் தத்துவம். உனக்குள்ளாரையும் அதுதான் சொல்றேன். மத்துனா நீ மத்தி மத்துல நின்னுக்கிறது, தெரியறது. எந்த பாலிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணையானது மீண்டும் அந்த பாலில் கலப்பதில்லையோ, அதே போல எந்த மனித கூட்டத்திற்குள்ளிருந்து வந்திருந்த பொழுது நீ மனிதர்களோட மனிதராய் இருந்திருப்பாய். ஆனால் நீ மட்டும் தனித்திருப்பாய். அந்த உண்மை உனக்கும் அங்க தனிப்பரத்திற்கு மட்டும்தான் தெரியும். விதை நெல் கூட்டத்தில் ஒரு அவிழ்ந்த நெல் விதைக்கும் பொழுதுதான் விவசாயிக்கு தெரிந்தது. அந்த ஒரு நெல் விளையவே இல்லை. ஏனெனில் அது அவிழ்ந்த நெல்லாக இருக்கிறது. ஆம் செல்வங்களே, அதனால நம்ம பார்க்குற நல்லதுக்குள்ள நல்லது இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, கெட்டது இருக்கு. நம்ம பார்க்குற கெட்டதுக்குள்ள கெட்டது இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, நல்லது இருக்கு. அதனால நம்ம கையாளுகின்றவர்கள், நம்ம சார்புடையவர்கள் அப்படிங்கிறவங்களாம் நம்மளை ஏதாவது நான் யாருன்னுலாம் சொல்லிட்டு இருக்காது. நம்ம கற்க வந்திருக்கிறோம். கடைசி கணத்தில் ஒரு குருநாதன் நமக்கு உண்டு. ஜீவன் பிரிகிற அந்த இடத்துல ஒரு பாடம் உனக்கு உண்டு, மறந்துடாதீங்க. ஆமா, இது குரு மண்டலம். யார் வேணாலும் பாடம் சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம ஏதும் அறிந்து நம்ம பிறக்கல. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, அவ்வளவுதான். நான் ஒரு பெரிய மலையை பார்த்தேன், என் கோணத்துல தெரிஞ்ச அதை ஆயிரம் கோடி பேர் அந்த மலையை சுத்தி இருக்கான். ஆயிரம் கோடி பேரும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கான். ஆயிரம் கோடி உண்மைதான். இந்த ஆயிரம் கோடிக்குள்ள அடங்கி விடுபவன் இல்லை. இன்னும் ஏழாயிரம் கோடி பேர் ஆள் இல்லைங்கிறதுனால அங்க ஒரு இடைவெளி இருக்கு. இதுதான் இறைவனை பற்றின திட்டம். இறைவனை பற்றி சேர்ந்ததனோட திட்டம் இதுதான். ஆம் செல்வங்களே, அமிழ்தமயமாகுங்கள். நெஞ்சில் இருக்கும் நஞ்சினை அகற்றுங்கள், வஞ்சத்தினை அகற்றுங்கள், நெஞ்சதை பஞ்சு பொதியாக்குங்கள். நல்ல எண்ணத்தால் உங்களை நீங்கள் நிரப்புங்கள். நீங்கள் உங்கள் சிந்தனையினால், கனலினால், சொல்லால், செயலால் நீங்கள் அமிழ்தமயமாகுவீர்கள். சத்தியம் சொல்கிறேன். சிவமங்கலம்.